இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஏசப்பாவுடைய நிறைய வாக்குறுதிகளில் இது மிக முக்கியமான ஒன்று. தேடுங்கள், கண்டடைவீர்கள். ஏனென்றால் தேடுவோர் எல்லோரும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லுவார். தேடணும், ஆனால் எங்கே தேடணும்? நாம் எங்கே தொலைச்சோமோ அங்கே போய் தேடணும். இன்னொன்று, நாம் கேட்பது எங்கே கிடைக்கும் அந்த இடத்துல போய் நம்ம அதை போய் தேடி பார்க்கணும். சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு இது தேவை, நான் எங்கே போனால் இது எனக்கு கிடைக்கும், அதை தேடி ஓட வேண்டும். இன்னொன்று, நான் கேட்பது யார்கிட்ட போனால் கிடைக்கும், சரியாக அவர்கிட்ட போய் கேட்கணும். இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், ஒரு நூறு ரூபாய் எனக்கு தேவை. அந்த நூறு ரூபாய் யார்கிட்ட இருக்கும், அங்கே போய் உதவி கேட்கணும். அதை விட்டு மற்ற இடத்துல எனக்கு கிடைக்கும், யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போது நம்முடைய தேவை எங்கே நிறைவேறும் என்பதை நாம் அடையாளம் கண்டு என்ன பண்ணணும், அங்கே போய் நம்முடைய தேவையை, நம்முடைய கோரிக்கையை வைக்கணும். முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம இவர்கிட்ட கேட்டால் கிடைக்குமா, இவர் யாரு, நாம் கேட்கின்ற ஜெபம், நாம் கேட்கின்ற வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியவர் இவர் தானா என்று அடையாளம் கண்டுகொள்வது மிக முக்கியமான ஒன்று. விவிலியத்தில் ஏசப்பாவை அடையாளம் காண யூதர்கள் தவறினார்கள். நாசரேத்தூருக்கு ஏசப்பா போறாரு, அவரை என்ன என்ன அடையாளம் கண்டுக்கிறாங்கன்னா, தச்ச நம்ம சூச பையன்தானே இவன், மரியாளுடைய பையன்தானே இவன் என்று அவரை மனித தன்மை கண்ணோட்டத்தோடு ஒழிய பார்த்தார்களே ஒழிய அவரை கடவுளாக இறை மகனாக அவங்க பார்க்க தயாராக கிடையாது. பைபிள் வாசிச்சு பாருங்க. எனவேதான் ஏசப்பா நிறைய அற்புதங்களை அங்கே செய்ய என்ன பண்றாரு, மனமெல்லாம் வெளியே போய் நான் அந்த அற்புதங்களை செய்கிறார். என்றால் தன்னை அவங்க யாரும் தெரிஞ்சிக்கல, அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. சகோதரர்களே, நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தீங்க, நான் சொல்லியிருக்க, திரும்பவும் சொல்கிறேன், நல்ல ஒரு நிகழ்வு இது, நான் பார்த்தது. நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே அருங்காட்சியகம் இருக்கும், இப்போ போய் பாருங்கள். போயிட்டு அந்த இடத்துல ஒரு நான் பார்த்த ஒரு நிகழ்வை ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அது ஒரு சாட்சியம். ஒரு சகோதரி எழுதி வச்சிருக்காங்க அங்கே ஒரு ஒரு இது, நான் பிள்ளை பேர் இல்லாமல் கஷ்டப்பட்டேன், குழந்தை எனக்கு இல்லை இல்லை திருமணமாகி நிறைய வருஷமாச்சு, பிள்ளைங்க குழந்தை இல்லை. என்னுடைய மாமியார் வீட்டில் பிற இடங்கள் எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாம் ஒரு மாதிரி கேவலமாக இழிவாக பேசுகிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்து சகோதரி அவங்க. அப்போ என் பக்கத்து வீட்டில் ஒரு கிறிஸ்துவ சகோதரி எனக்கு சொன்னாங்க, பா நீ வேளாங்கண்ணிக்கு போ, அம்மாவுடைய காலை பிடி, ஒரு சொல்லி ஒரு ஏழு வாரம் ஒன்பது வாரம் நீ அம்மா போயிட்டு மாதாவுடைய பாதத்தை பிடி, உனக்கு நல்லது நடக்கும் பக்கத்து சொல் சொல்லியிருக்காங்க. ஒரு கிறிஸ்துவ சகோதரி சொல்லியிருக்காங்க. இந்த இந்து சகோதரி அதை மனசில் கொண்டு என்ன பண்ணுறாங்க, வேளாங்கண்ணி வந்திருக்காங்க. வேளாங்கண்ணி வந்து எத்தனை நாட்கள் வார தொடர்ச்சியாக வந்து மாதாவிட்ட உருக்கமாக வேண்டியிருக்காங்க. அதற்கு பக்கத்துலேயே ஏன் குழந்தை பிறக்கலைங்கிற காரணத்துக்கு லெட்டர் வந்துச்சாங்க. இந்த சகோதரிக்கு குழந்தையை தாங்கக்கூடிய அளவுக்கு கர்ப்பப்பையில சக்தி இல்லை, டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குதாங்க. இந்த அம்மா குழந்தை பெற்றுக்கவே முடியாது, ஏன்னா ஒரு குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி இந்த பெண்ணுக்கு கிடையாது, இந்த கர்ப்பப்பை கிடையாது என்று அந்த பதிவு டாக்டர் சர்டிஃபிகேட் அங்கே இருக்குது. இப்படிப்பட்ட நான் அம்மாவுடைய பாதத்தை பிடிச்சேன், அம்மா கிட்ட என்னுடைய வேண்டுதலை வச்சேன். இன்றைக்கு எனக்கு ஒரு பெண் குழந்தை ஃபோட்டோ இருக்குதாங்க, எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தைய அம்மா கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவோட சாட்சியம் அங்கே இருக்கிற சகோதரர். தனக்கான தீர்வு எங்கே கிடைக்கும்? அவங்க சொன்னாங்க, தேடி ஓடி வந்தாங்க பாருங்க. அம்மா எனக்கு குறையை தீர்த்து வைப்பாங்க. தன் பிள்ளைகிட்ட கேட்பாங்க, ஏசப்பா கொடுப்பாரு. வந்தாங்க, நிறைவேற்றி சென்றார்கள் சகோதரர்களே. அப்போ தனக்கான தீர்வு எங்க கிடைக்கும்? அண்ணால வராங்க பாருங்க. முன்னால் வந்து அந்த முத வாசத்துக்கு முன்பகுதி வாசி பார்க்குறோம் நாம. ஏற்கனவே சொல்றாரு, ஏம்மா ஏம்மா உனக்கு குழந்தை, நானே பத்து பிள்ளை சமம் உனக்கு, என்னையே நீ பிள்ளைய நினச்சிக்கோ, நீ கஷ்டப்படாத என்று ஆறுதல் சொல்றாரு. இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிள்ளை பேர் என்பது எவ்வளோ ஒரு ஒரு பாக்கியம். அது ஒரு பெண் தன் தன்னுடைய பெண் பிறவியை முழுமை பெறானா அது பிள்ளை பேரால் தான் முடியும். அந்த பிள்ளை பேர் அண்ணா அண்ணாவுக்கு கிடையாது. பெனின்னா கொடுமைப்படுத்துறாங்க அண்ணாவை. எப்பா எவ்வளோ ஒரு கஷ்டத்தை வலியை அவங்க சுமப்பாங்க யோசிச்சு பாருங்க. அந்த வலியை யோசிச்சு பார்த்துட்டு என்னுடைய குறை எங்க போனா தீரும், என்னுடைய இந்த இழிவை போக்கக்கூடியவர் யார்?
என்னை ஊரே காரி துப்புது, மலடின்னு சொல்லுது. இந்த மலடிங்கிற இழிவு பெயரை இல்லையா நான் விட்டொழித்து நான் தாய்ங்கிற அந்த ஸ்தானத்தை எனக்கு யார், எனக்கு என் குறையை யார் தீர்ப்பா என்று அண்ணா தேடுறாங்க. சீலோவுக்கு ஓடி வராங்க. ஆண்டோட பாதத்துல வந்து உட்காடுறாங்க பாருங்க. உருக்கமாக ஜபிக்கிறாங்க. உள்ளத்து மொத்தமும் ஆண்டவரை பாதத்துல கொட்டுறாங்க. ஆண்டவரே எங்களுக்கு குழந்தைய கொடுங்க, அதை உங்களுக்கே நான் திருப்பி கொடுத்துட்றேன். என் குறையை என்ன மலடி மலட்டு பெண்ணுன்னு சொல்கிறேன், அந்த குறையை நீங்கள் போக்குங்க, இந்த பிள்ளைங்களை கொடுத்துட்றேன் என்று மன்றாடுறாங்க பாருங்க. தேடி ஓடி வந்தார். தன் குறையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆண்டவன் நம்பி வந்தார். குறையை போக்கினார் ஆண்டவர். சாமுவேல் பிறக்கிறார். சகோதரர்களே, நற்செய்தி வாசகம் பாருங்களேன். பேய் ஏசப்பாவை அடையாளம் கண்டுகொள்கிறது. பேய் என்ன பண்ணுது? ஏசப்பாவை அடையாளம் கண்டுக்குது. நாசரேத்தூர் இயேசுவே, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், எங்களை ஒழித்து விடவா வந்தீர். இந்த வாசம் நல்லா கவனிங்க பார்ப்போம். எனக்கே அது இந்த வாசகம் ரொம்ப பிடிக்கும்னா, பேய் கண்டுபிடிக்குது யாருன்னு சொல்லிட்டு இல்லையா? எங்க பாருங்க பார்ப்போம். நாசரேத்தூர் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என என் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்று பேய் சொல்லுது. பேய் கண்டுபிடிக்குது ஆண்டவர் யாருன்னு. மனுஷன் கண்டுபிடிக்க தவறான். மனுஷன் எனக்கு ஏசப்பா கண்டுபிடிக்க தவறான். இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு இன்று நம்ம வாழும் காலத்துல எத்தனை பேர் ஆண்டவர் ஒரு ஒரு கஷ்டம் வருது, ஏசப்பா விட்டு என்ன பண்றாங்க? நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு நான் வந்து மந்திரிச்சு வந்தோம், ஒரு இந்து கோயிலுக்கு போயிட்டு ஒரு பிற இல்லையா இந்த இந்த தெய்வத்துக்கிட்ட போன மந்திரிச்சு வந்து நம்ம கயிறு கட்டின்னு வந்த, காப்பு கட்டின்னு வந்து என்னமோ சொல்லுவாங்க பாருங்க. அது எப்படிப்பா அது? என் ஆண்டவரை நான் அடையாளம் கண்டு என்னுடைய கஷ்டத்தை அண்ணா மாதிரி அவருடைய பாதத்தில் வைக்காம நான் எங்க எங்க இப்பொழுதும் கூட சரிதான். அந்த யூதர்கள் என்ன பார்த்தா அதே தப்பு நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? நாம என் ஆண்டவனை அடையாளம் கண்டுகொள்ள மறுக்கிறேன். எனக்கான தீர்வு இங்கு இருக்குது, நான் நான் நம்ப மறுக்கிறேன். அப்படி நான் இயேசுவை அடையாளம் கண்டுகொள்ள மறுக்கின்ற பொழுது, இயேசுப்பாவை என் குறையை போக்குறவர் அவர் தான் நான் நம்ப மறுக்கிற பொழுது எனக்கு எப்படி அவருடைய குறை தீரும்? நினைத்து பார்ப்போம். ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். நம்முடைய தேடல் ஆண்டவரில் நிறைவடைகின்ற பொழுது நம்முடைய குறை அனைத்தும் தீரும். எனவே ஆண்டவரை அடையாளம் காணுவோம். நம்முடைய குறைகள் அனைத்தையும் போக்கி நிறைவாழ்வு பெற முயற்சிப்போம். நாளை சந்திப்போம்.